கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிலிப்பியர் 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் எல்லா விண்ணப்பங்களையும் ஆண்டவர் சொல்கிறாங்க, ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றுக்கு கவலைப்படாதிருங்கள் ஆண்டவர் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கவலை இல்லாத மனுஷரே உலகத்தில் இல்லை. ஏதாவது ஒரு கவலை நமக்கு வந்துடுது நம்ம வாழ்க்கையில். ஒரு பலவீனம் வந்துட்டா அந்த பலவீனம் என்னவாய் மாறுமோன்ற ஒரு பயத்தோடு கூடிய ஒரு கவலை வந்துடுது. இப்படி ஒரு பலவீனம் வந்துருச்சே, நான் ஊழியத்தெல்லாம் நல்லா செய்தேனே, வீட்டுக்காரியத்தெல்லாம் நான் இவ்வளோ தூரம் செய்தேன், இப்போ என்னால் முடியலையே அப்படின்னு ஒரு கவலை வந்துடுது. அது மாத்திரம் பிள்ளையுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சபடி ஆசீர்வாதம் நடக்கலை, வழி திறக்கப்படலை, பிள்ளைங்க நல்லா மார்க் வாங்காட்டினா உடனே கவலை, பிள்ளைங்க கீழ்ப்படியிலேனா கவலை வந்துடுது, பிள்ளைங்களுக்கு திருமண காரியம் தடைனா கவலை வந்துடுது, பிள்ளைகளுக்கு உத்தியோகம் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கலன்னா கவலை வந்துடுது. என்ன சொல்லுங்க, எந்த சின்ன காரியம் ஆனாலும் உடனே கவலை நமக்குள்ளாக வந்துடுது. கவலை இல்லாத மனுஷனோ மனுஷியோ இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, உங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவர் சொல்கிற ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி, நீ தேவனுக்கு தெரியப்படுத்தி. அப்போது ஆண்டவர் சொல்கிறாங்க, நான் இருக்கிறேன், எனக்கு நீ தெரியப்படுத்திடு. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை கூட சொல்கிறது, நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள் என்று. நான் உங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறேனே, ஏன் கவலைப்படுகிறீங்க? நான் உங்களை விசாரிப்பேன், உங்களை விசாரித்து உங்களை கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து நான் மகிழச் செய்கிற கர்த்தர். அதில் ஸ்தோத்திரத்தோட கூட ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருங்க. ஆண்டவர் சொல்றாங்க, எனக்கு தெரியப்படுத்திடு போதும், என்கிட்ட சொல்லிட்டா போதும், நான் விசாரிக்கிறவன், உங்கள் கவலையை மாற்றுகிறவர் நான் தான், உங்கள் கவலைக்கு ஒரு முடிவு உண்டாக்குற தேவனும் நான் தான், என்கிட்ட சொல்லுங்க, என்னை தெரியப்படுத்திட்டா போதும், அதுதான் கர்த்தர் சொல்லுகிறாங்க. ஆனால் இன்றைக்கும் பாருங்கள், எத்தனையோ சூழ்நிலை கவலை வந்த உடனே நம்ம நினைக்க விசாரிக்க யாருமே இல்லை. ஊழியத்தின் பாதையில் சிலர் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் தம்பிமாரெலாம் இருக்கேன், என் கூட பிறந்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்கக்கா, ஆனால் பாருங்கள் என்கிட்ட வந்து விசாரிக்கிறது கூட கிடையாது. இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறேன், இவ்வளோ பலவீனமாக இருக்கிறேன், நான் மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சிலர் சொல்லுவாங்க, இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறோம், எவ்வளவோ காரியங்கள் நாங்கள் வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது, என் கூட பிறந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் பாருங்கள், ஒரு வார்த்தை என்னை விசாரிக்கலை.
அப்படி சொல்கிறவங்க உண்டு. இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் கூட, என் கவலையை என் கூட பிறந்தவங்களா நான் நேசித்தவங்களாம் விசாரிக்க கூட இல்லை. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் என் தம்பி அக்கா தங்கச்சிலாம் வந்து விசாரித்தாங்க, அவ்வளோதான், சரி செய்கிறோன்னு சொல்லிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கமே வரல அப்படி சொல்கிறவங்க உண்டு. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்கள் வாழ்க்கையில் கூட உங்கள் நெருக்கத்தில், உங்கள் தேவைக்கு மத்தியில், உங்கள் பலவீனத்தில், ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் நீங்கள் கவலைப்பட்டு என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு நிலைமையில் உடன் பிறந்தவர்களை, உங்களை நேசித்தவர்களை, நீங்கள் நம்பினவர்களெல்லாம் நாடி போயிருந்திருக்கலாம். அப்படியான்னு கேட்டிருப்பாங்க. சில வேளை சரி என்னால் முடிஞ்ச செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை திரும்பி கூட பார்க்காதவங்க உண்டு. இன்றைக்கி அப்படிப்பட்ட நிலைமை இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உண்டு. சிலவங்க சொல்லுவாங்க, அப்படியா சரி நான் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. திரும்ப அதே வாய் என்ன சொல்லிட்டு, நான் செய்யணும்னு தான் நினச்சேன், என்னால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டாங்க. என் கவலை யார் புரிந்து கொள்ளுக? ஒரு மனுஷன் இல்லையே, ஒரு மனுஷன் இல்லையே. உண்மைதான், நம்ம கவலையை புரிந்து கொள்கிறதுக்கு எந்த மனுஷனாலும் மனுஷியாலும் முடியாது. நம்ம கவலையை மாற்ற எந்த மனுஷனாலும் மனுஷியாலும் முடியாது. நம்முடைய கவலையை விசாரிக்கிறவர் இயேசு ஒருவர் தான். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். நம்மை விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, விசாரித்து அப்படியே விட்டு விட்டு போகிற தேவனும் அல்ல. விசாரித்து நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன் ஒருவர் தான். அவர் தான் சொல்கிறாங்க, இன்னைக்கு எத்தனையோ காரியத்தை கொடுத்து கவலையோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களே, கர்த்தர் சொல்லுகிறாங்க, உன் கவலை என்ன, உன் விண்ணப்பம் என்ன, உன் வேண்டுதல் என்ன, என்கிட்ட சொல்லிரு. அது ஒன்று தான் கர்த்தர் சொல்கிறாங்க, எனக்கு நீ தெரியப்படுத்திரு போதும், ஏன்னா நான் உன்னை விசாரிக்கிற கர்த்தர். மறுபடியும் மறுபடியும் அன்பான சகோதரி, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, என் கவலை என் கணவர் புரிந்து கொள்ளலை, நான் படுகிற அந்த கவலை என் பிள்ளைங்க புரிந்து கொள்ளலை, யாருமே புரிந்து கொள்ளலையே. உங்கள் உடம்பை கூட நீங்கள் வருத்தி கொண்டீங்க, உங்களால் சரியாக தூங்க முடியலை, சரியாக உணவு அருந்த முடியலை. அப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. இந்த செய்தியை கர்த்தர் தான் உங்களை கேட்க வைத்திருக்கிறாங்க. இன்றைக்கி உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, கவலைப்படாத, ஏன்னா நான் உன்னை விசாரிக்கிற தேவன், நான் உன் கூட இருக்கிறேன், நீ என்கிட்ட சொல்லிடு. ஸ்தோத்திரத்தோட கூட உன் விண்ணப்பத்தை ஜெபத்தில் வேண்டுதலை என்கிட்ட சொல்லி தெரியப்படுத்திரு, நான் உன்னை விசாரிக்கிறவர். இன்னைக்கு கண்ணீரோடு கூட குடும்ப சூழ்நிலையை பார்த்து கவலையோடு கூட என்ன செய்வது, இதே நிலைமை இப்படியே போனால் என்னவாகுமோ, அப்படிப்பட்ட கவலையோடு கண்ணீரோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்க, இந்த நிகழ்ச்சியை கேட்குற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறாங்க, கண்ணீரை காண்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் கண்ணீரை துடைக்கிற தேவன். அந்த கர்த்தர் சொல்கிறாங்க, நான் உன் கவலை விசாரிப்பேன், நீ என்கிட்ட சொல்லிடு. அதைத்தான் கர்த்தர் இந்த நாள் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டே இருக்கிறாங்க. பாருங்க, யோவான் 5வது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
38 வருஷமாய் படுக்கையில் இருந்த ஒரு சகோதரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பெதஸ்தா குளத்தில் தேவதூதன் சில சமயங்களில் தண்ணீரை கலக்கும்படியாக கடந்து வருவார். அந்த தண்ணீரை கலக்கும் பொழுது யார் இந்த தண்ணீரில் முதலாவது இறங்குறாங்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தராலும் சுஸ்தமாக்கப்படுவாங்க. அங்கே 5 மண்டபத்தில் பலதரப்பட்ட வியாதியஸ்தர் படுத்திருந்தாங்க. அதில் இந்த 38 வருஷமாய் படுக்கையில் திமிரமாக படுத்திருந்த சகோதரன் அங்கே இருந்தார். பாருங்க, அந்த வேளையில் அந்த சகோதரனை தேடி கர்த்தர் வந்தாங்க. தேடி வந்து எப்படி தெரியுமா விசாரிக்கிறாங்க? நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அன்பா கேட்டாங்க. அந்த சகோதரனை தேடி வந்தாங்க. அந்த கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளில் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த சகோதரனை விசாரித்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு போனாங்களா? இல்லை. வந்த கர்த்தர் அந்த சகோதரனை அன்பா விசாரிக்க, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அன்பான அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை பாருங்க. அந்த சகோதரன் என்ன சொல்கிறாரா? ஆண்டவரே, நான் உதவியற்ற நிலைமையில இருக்கிறேன். தண்ணீரை கலக்கும் பொழுது எனக்கு முன்பாக வேறொரு இறங்கிடுறாங்க. முயற்சி எடுத்திருக்கிறார், முடியலை. நான் இறங்கி வருவதற்கு முன்பாக வேறு ஒருவர் அந்த குளத்துல தண்ணீர் கலக்கப்படுகிற வேலையை இறங்கிடுறாங்க. முடியாத ஒரு நிலைமையில படுத்து கிடந்த அந்த சகோதரனை உதவியற்ற நிலைமையில விசாரிக்க ஒருத்தர் இல்லை. அவரை தண்ணீர் கலக்கும் பொழுது அந்த குளத்து தண்ணீரில் கொண்டு விடுவதற்கு யாரும் இல்லை. எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமை, கேட்பாரற்று கிடக்கிறார், தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில கிடக்கிறார், உதவி செய்ய யாருமே இல்லை. தேவதூதன் தண்ணீரை கலக்கும் பொழுது முதலாவது இறங்க முடியாத ஒரு நிலைமை. அந்த நிலைமையில விசாரிக்கும்படியாக கர்த்தர் அந்த சகோதரனை தேடி வந்தாங்க. இன்னைக்கு அந்த கர்த்தர் தான் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியாத கர்த்தர் தான் வைத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்க முடியாத கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறாங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு உங்களை விசாரிக்கிற தேவன். கேட்டாங்க, நீ சுத்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயின்னு கேட்டாங்க. ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே, நான் இறங்குவதற்கு முன்பாக இன்னொரு இறங்கிறான். ஆண்டவர் பாருங்க, கேட்டுட்டு அப்படியே போயிட்டாரா? இல்லை, உன் படுக்கையை எடுத்துக்கொண்ட நட. அந்த சகோதரன் எழுந்தார், நடந்தார், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். விசாரிக்கிற தேவன் எனக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொன்னார். தேவன்கிட்ட தெரியப்படுத்தினார். ஆண்டவரே, என்னால் முடியலையே, என் நிலைமை இப்படி இருக்கிறே, உதவி இல்லாத நிலைமையில் இருக்கிறேனே, என்னால் அந்த தண்ணியில் முதலாவது இறங்க முடியல, தன் நிலைமையெல்லாம் சொல்லுகிறார், தெரியப்படுத்துகிறார் தேவனுக்கு. அடுத்த வினாடி, அடுத்த இமைப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறாங்க, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. இன்றைக்கி அந்த கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் கவலையை அறிந்த கர்த்தர் தான் உங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, ஆண்டவரே, என் நிலைமை இது, என் குடும்ப நிலைமை இது, என் பிள்ளையுடைய நிலைமை இது, எனக்கு என்ன செய்யனே தெரியலை, என் சரீரத்தில் இருக்க பலவீனம், மருத்துவர் சொன்ன ஒரு காரியம், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை, நான் கவலையோடு இருக்கிறேன், கண்ணீரோடு கூட இருக்கிறேன், உதவியற்ற நிலைமை எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே. நீங்கள் கொடுத்த பிள்ளைங்க, பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆசையாக வழியை திறந்து தாங்க. என்ன சொல்லணுமோ, நீங்கள் என்ன காரியத்தை குறித்து கவலைப்படுகிறீங்க? ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக நீங்கள் நேசித்தவங்க கூட உங்களை நிந்தனையான பரியாசமான வார்த்தையை சொல்லியிருக்கலாம். நீங்கள் சொல்லாததை சொன்னீங்கன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் செய்யாததை செய்தீங்கன்னு சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு முன்பாக எத்தனை பேர் எதிர்த்து நிற்கலாம். ஊழியம் செய்ய விடாதபடி உத்தியோகஸ்தலத்தில் எத்தனையோ பேர் எதிர்த்து நிற்கலாம். உங்கள் உறவினர்களே உங்களை நியாயமாய் வர வேண்டிய சொத்துக்கள் வரவிடாதபடி எதிர்த்து நிற்கலாம். எனக்கு அப்படிப்பட்ட நிலைமையில கவலையோடு கூட என்ன செய்ய தெரியலையே. மனச என்கிட்ட தெரியப்படுத்தி என்கிட்ட சொல்லிடு. அந்த கர்த்தருடைய சமூகத்தில் இன்னைக்கு என்ன காரியமோ ஆண்டவர்கிட்ட மாத்திரம் சொல்லுங்க. ஆண்டவர் விசாரிக்கிறவர், விசாரித்து விட்டு போகிற தேவன் அல்ல, சாட்சியாக நிறுத்துகிறவர். நம்ம மூலமாக ஆண்டவரோட நாமம் மகிமைப்படும்படியாக நம்மை பலப்படுத்துவாங்க, வழிகளை திறப்பாங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுவாங்க. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவாங்க, கர்த்தர் நமக்காக வழக்காடுவாங்க. நமக்கு முன்பாக எழும்பி நிற்கிற சத்துருக்கள் இச்சகம் வீசி அடங்கும்படியான கிருபையை கர்த்தர் கொடுப்பாங்க. எந்த இடத்துல நம்ம நிந்திக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட அதே இடத்துல கர்த்தர் நம்முடைய தலை நிமிரச் செய்கிற கர்த்தர். இன்னைக்கு அந்த கர்த்தர் உங்க கூட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் யாரும் விசாரிக்க இல்லையேன்னு சொல்லாது. விசாரிக்கிற தேவன் நீங்கள் இருக்கிறீங்க, எனக்கு போதும். என் கவலையை மாற்றுற தேவன் நீங்கள் இருக்கிறீங்க, எனக்கு அது போதும். என் நிலைமை இதுதான்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. 38 வருட படுக்கையை மாற்றின தேவன் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவன். அவர் மாறாதவர். அவருடைய வலிமை குறைந்து போகலை. அவர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. இன்னும் கூட நம்ம பார்க்கலாம். லூக்கா 18வது அதிகாரத்தில் பிறவி குருடு ஆண்டவர் அந்த பக்கம் வருகிறார் என்பதை அறிந்த உடனே ஆண்டவரை கூப்பிடுறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு கூப்பிடுறார். முன்னடப்பவர்களும் பின்னடப்பவர்களும் என்ன சொல்கிறாங்க? அவனை சத்தம் போடாதான்னு அதட்டுறாங்க. ஏன் தெரியுமா? நீ பிறக்கும் போதே குருடனே, நீ எதுக்கு இயேசுவை கூப்பிடுற? உனக்கு இனி பார்வை கிடைக்காது, நீ சத்தம் போடாத, நீ அமைதியாக இருன்னு அவங்க அவனுக்கு விரோதமாக தடை பண்ணுறாங்க. ஆனால் பாருங்க, அந்த சகோதரன் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தும்படியாய், ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்படியாய், தன் நிலைமையை ஆண்டவர் தெரியப்படுத்தும்படியாய் அவங்க தடை பண்ணின வேலையில் மீண்டும் உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறார். ஏன்னா ஆண்டவரால் தான் தனக்கு பார்வை கொடுக்க முடியும். அந்த விசுவாசத்தோடு இயேசு இந்த பக்கம் வந்துட்டாரே, நல்ல ஒரு தருணமே, இந்த தருணத்தை நான் பயன்படுத்தி கொள்ளணுமேன்னு சொல்லி ஆண்டவரை இன்னும் உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கி இருங்க. எத்தனை பேர் எதிர்த்து நின்னாங்க, எத்தனை பேர் நிந்தித்தாங்க, எத்தனை பேர் பரியாசம் பண்ணாங்க. அவங்களை சுற்றி இருக்கிறவங்க முன்னடப்பார் பின்னடப்பார்லாம் அமைதியாக இருன்னு அவனை அதட்டின பொழுதும் இல்லை, ஆண்டவர்கிட்ட சொல்கிறத நிறுத்தலை, ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துறதை நிறுத்தலை. ஆண்டவர் தான் சொல்லுகிறாங்க, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, ஒன்றுக்கும் கவலைப்படாத, ஓ விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தான வேணும் எனக்கு தெரியப்படுத்து, அந்த பிறவி கூட தெரியப்படுத்தினார். தடை வந்தது, இயேசுவை கூப்பிடுறதுக்கு தடை வந்தது. நீ அமைதலாக இருந்து சத்தம் போடாதன்னு சொன்னாங்க, நிந்தித்தாங்க. ஆஹா, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவதை நிறுத்தவே இல்லை. தடைக்கு பின்னாடி முன்பை விட அதிகமாக ஆண்டவருடைய சமத்தை சத்தம் விட்டு விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு தான் நிலைமையை அறிந்து கொள்ளும்படியாய் கூப்பிடுகிறார், தெரியப்படுத்துகிறார். ஆண்டவர் பாருங்க, அந்த உரத்த சத்தத்தை கேட்டவுடனே ஆண்டவர் அப்படியே நின்றான்னு போடப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே ஆண்டவரால் ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஆண்டவர் என் கவலையை மாற்றவே இல்லை. நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஆண்டவர் பதிலே கொடுக்கல. நான் எவ்வளவோ ஆண்டவரை சொல்லுகிறேன், இன்னும் வழியே திறக்கப்படலை. இல்லை, நிந்தனை தான், பரியாசம்தான், தடைக்கு மத்தியில் தான் இருக்கிறேன். அதே நிலைமையில் இந்த குருடன் அந்த திரும்ப உரத்த சத்தம் விட்டா இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு உங்களை தவிர வேறு வழியே கிடையாது, நான் உங்களை கூப்பிட்டு தான் ஆவேன், நீங்கள் எனக்கு செய்து தான் ஆகணும். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவருடைய பிள்ளை என்ற உரிமையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் தெரியப்படுத்துவதை, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்பதை நிறுத்திடாது. பாருங்க, ஆண்டவர் அப்படியே அந்த சத்தத்தை கேட்டோன்னே நின்று ஆண்டவர் வந்து என்ன கேட்டார், நான் உனக்கு என்ன செய்யணும்? என்ன அருமையாக கேட்குறாங்க பாருங்க. நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும்? கர்த்தர் நம்மை விசாரிக்கிற கர்த்தர் கூப்பிடுற நம்மை பார்த்து, இதுதான் என்ன வேணும், இதுவா போன்னு சொல்கிறதே வேணும், என்னெல்லாம் செய்யணும் உனக்கு? உலகத்தில் யார் நம்மளை பார்த்து அப்படி கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று கேட்டால் சரி போ, உன் கடன் பிரச்சனை இருக்கேன், இந்தா புடி, இவ்வளோதான் என்னால் முடியும், தூக்கி போட்டு போவாங்க. இல்லையா ரெண்டு வார்த்தை சொல்லி இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது பேர். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உனக்கு என்னப்பா செய்யணும்? இந்த பிறவி கூட பார்த்து உனக்கு என்னெல்லாம் செய்யணும்? இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து அப்படி விசாரிக்கிற கர்த்தர் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துறதை நிப்பாட்டாதீங்க. காலதாமதம் ஆனாலும், தடைக்கு ஆனாலும், நிந்தனை பரியாசம் வந்தாலும், இன்னும் பதில் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமை இருந்தாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்த நிறுத்தாதபடி ஆண்டவருடைய சமூகத்தை முன்பை விட ஊக்கமாய், ஆண்டவரே நான் உங்கள் பாதப்படியை விட்டு விலகவே மாட்டேன், உங்களால் தான் ஆண்டவரே என் கவலையை மாற்ற முடியும், இந்த காரியத்தை ஜெயத்தை கொடுக்க உங்களால் தான் முடியும், இந்த காரியத்தை விடுதலையை கொடுக்க உங்களால் தான் முடியும், நீங்கள் தான் சமாதான சந்தோஷத்தை கொடுக்க முடியும், நீங்கள் தான் ஆண்டவரை பலப்படுத்த முடியும். அப்படியா ஆண்டவர் சமுத்திரம் தெரியப்படுத்து. அந்த பிறவிக்குருடனை பார்த்து என்ன செய்யணும்னு கேட்ட கர்த்தர் அவனுக்கு பார்வையை கர்த்தர் கொடுத்தா. இன்னைக்கு அந்த கர்த்தர் சொல்கிறான், பிறவி குருடன் பார்வை அடைய மாட்டான்ற நிலைமையில நான் சத்தம் போடாதேன்னு சொன்னாங்க. அவங்களாம் ஆச்சரியப்படுவண்ணாமா கண்களில் பார்வையை கர்த்தர் கொடுத்தா, பார்வையடை செய்தாங்க கர்த்தர். இன்னைக்கு அதே கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. உங்களை பார்த்து இனி அவ்வளோதான் அந்த குடும்ப வாழ்க்கைன்னு பலர் சொல்லலாம். இனிமேல் உன் குடும்பம் அவ்வளோதான்னு சொல்லி கூட உங்களை இன்னும் கவலைக்குள்ளான ஆகும்படியான வார்த்தையை சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு தெரியப்படுத்தி கொண்டே இரு, நீ தெரியப்படுத்திரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விசாரித்து நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அதினதின் காலத்தில் அவர் யாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தர். அந்த கர்த்தர் செய்வாங்க. ஆகையினால அருமையான என் சகோதரனே சகோதரி, எந்த காரியத்தை குறித்து கவலையோடு இருக்கிறீங்களோ அந்த கவலையை ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க. மனுஷர் நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருடைய சமூகத்தில் தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துவதை நிறுத்தாதீங்க. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும், சுகத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும், காரியம் ஜெயமாய் முடியும் வரைக்கும் ஆண்டவர்கிட்ட சொல்லுவதை நிறுத்தவே வேண்டாம். இன்னும் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு உரத்த சத்தத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வைராக்கியமாய் ஜெபிக்கிற ஒரு ஜெபாவியை பெற்றுக்கொள்ளும். ஆண்டவர் அந்த நாள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவர் விசாரிக்கிற தேவனாய் உங்கள் வாழ்க்கையில கடந்து வருவார். உங்கள் கவலையை கர்த்தர் மாற்றுவாங்க. உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைத்து உங்கள் நாமம் மகிமைப்படும். ஆனந்த கண்ணீரோடு கூட ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான ஒரு பலத்தை, சுகத்தை, ஒரு அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயத்தை கர்த்தர் செய்வாங்க. கர்த்தர் தம்முடைய நாமத்தை உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பத்தின் மூலமாக கர்த்தர் மகிமைப்படுத்துவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம். நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிற ராஜா, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உள்ளத்தின் ஆழ்த்து நன்றி செல்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் கொடுத்தீங்களே ஆண்டவரே, கவலைப்படாத எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினால் வேணும் தெரியப்படுத்தீர்னு சொன்னீங்களே ஆண்டவரே. இன்னைக்கு உங்க சமூகத்திலே தெரியப்படுத்தக்கூடிய ஆண்டவரே, உங்க சமூகத்தை சொல்லக்கூடிய ஒரு ஜெபாவியை கொடுத்துருங்க ராஜா. ஆண்டவரே தகப்பனே கர்த்தாவே, எல்லாமே உங்களால் தான் முடியும் என்று ஆண்டவரே உங்க சமூகத்தில் ஆண்டவரே சொன்ன ஆண்டவரே ஒவ்வொருவருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தீங்களே, பிறவிக்குடன் சுகமாக்கினீங்களே. 38 வருஷம் படுக்கிருந்த அந்த சகோதரன் எழும்பி நடக்க செய்த கர்த்தர் இன்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறபடியா நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே கவலைக்குள்ளாகவே மூழ்கி கடக்காதபடி ஆண்டவரே கவலையோடு இருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுக்கு தெரியப்படுத்தும்படியாய் கர்த்தருடைய சமூகத்தில் சுகத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஜெபத்தை நிறுத்தாதபடி ஆண்டவரே விசுவாசத்தோடு உங்க சமூகத்தை சொல்லி ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஜெப சோர்வுகள் மாறட்டும், ஜெபிக்க முடியாதபடி காணப்படும் தடைகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்துல ஒரு ஜெபாவினால் ஒவ்வொரு நிரப்பீருங்க ராஜா. ஜெபமே ஜெயம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே தகப்பனே கர்த்தர் ஒவ்வொரு மீது உங்க அபிஷேகம் இறங்குவதாக. விசுவாசம் உள்ளவளை ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொண்ட வார்த்தையின்படி ஆண்டவரே விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஜெபாவியை கர்த்தர் கொடுத்துருங்க ராஜா. இந்த நாளில் ஆண்டவரே இதுவரை ஆண்டவரே ஆவியான சமத்தில் காத்திருக்க முடியாதபடி காணப்படும் எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய நாமத்தில் விலகி செல்வதாக.
ஆண்டவர் உற்சாகத்தின் ஆவியில நிரப்புங்க. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவிய உற்சாகம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் உற்சாகத்தோடு உங்க சமூகத்துல உமக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஜவாபியை கர்த்தர் கொடுத்துருங்க. நீங்க சொன்ன வார்த்தை அதுதான், எனக்கு தெரியப்படுத்தீருன்னு சொன்ன கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொரு கவலைக்கு ஆண்டவர் முடிவை உண்டாக்குற கிருபைக்காய் நன்றி. ஜெபாவில கர்த்தர் நிரப்பிவிட்ட தயவுக்காய் நன்றி. கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற நாட்கள் வந்து விட்டபடியால் நன்றி. கண்ணீரை காண்கிற தேவன் மாத்திரமல்ல, கண்ணீரை துடைக்கிற தேவன் இந்த நாள் இறங்கி வந்து செயலாற்றுகிற தயவுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உங்க வல்லமுள்ள கரத்திற்குள்ளாய் ஆண்டவரே இந்த நாள் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஓப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கர்த்தர் கேட்டாங்க. கர்த்தர் எங்கள் கவலைகளை மாற்றினாங்க. சாட்சிகள் எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டுகிற தயவுக்காய் நன்றி. எல்லா துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டவருடைய சமூகத்துல அவர் விசாரிக்கிற தேவன் என்ற நிச்சயத்தோடு கூட ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்க விண்ணப்பம் கேட்கப்படும். கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். கவலையை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தருக்கு மகிழ்ந்து களி கூற முடியாத கிருபையை கர்த்தர் கொடுப்பாங்க. ஆமென்.
இயேசு விடுவிக்கிறார் யூடியூப் சேனலை Subscribe செய்திடுங்கள். Subscribe பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து அன்றாட புது நிகழ்ச்சிக்கான தகவலை பெற்றிடுங்கள்.